சார், நாங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணு, பதினேழு, பத்தொம்போது, இருபத்தி மூணு இந்த நான்கு ஆண்டுகளையும் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இன்னொரு நியமன தேர்வுன்னு வந்து கடந்த ஆட்சியில் வந்து ஒரு அரசாணை போட்டிருந்தாங்க. அந்த அரசாணையின்படி பதினோரு ஆண்டுகள் கழித்து இப்போ இந்த அரசு வந்து க கடந்த பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வந்து தேர்வு வச்சாங்க. இதற்கு முன்னாடி அறிவிப்பாணை எப்போ வெளியிட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் இருபத்தைந்தில் வந்து அறிவிப்பாணை வெளியிட்டார்கள். கடந்த பிப்ரவரி நான்காம் தேதி நாங்கள் தேர்வு எழுதினோம். முப்பத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து அழைத்து சான்றிதழ் சரிபார்ப்பு முடிச்சிட்டாங்க. ஜூலை மாதம் வந்து எங்களுக்கு தெரிவு பட்டியல் வெளியிட்டாங்க. வெளியிட்டு கிட்டத்தட்ட ஐந்து மாதங்களை கடந்த நிலையிலும் மொத்தம் வந்து பதினோரு ஆண்டுகளாக எந்த ஒரு பணி நியமனமும் மேற்கொள்ளப்படவில்லை. பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் கடந்த ஆட்சியில் அம்மையார் ஆட்சியில் பத்தொம்பதாயிரத்தி சில்லற பணியிடம் ரெண்டாயிரத்தி பதி பதினான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வந்து போட்டாங்க. அதன் பின்பு இப்போ தான் மூவாயிரத்தி சில்லற பணியிடத்திற்கு வந்து தேர்வு வந்து வச்சுருக்கிறாங்க. வைத்தும் கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகள் கழித்தும் இவங்க வந்து இன்னும் வந்து நியமனங்களை மேற்கொள்ளாமல் இந்த ஒன்றரை ஆண்டு இந்த ஒன்றரை ஆண்டுகளாக வந்து தேர்வு அறிவித்து ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு, இன்னமும் வந்து எங்களுக்கு பணி நியமனம் மேற்கொள்ளாமல் இருக்கிறாங்க. அது போய் எங்களுடன் தேர்வு எழுதிய ஆதி திராவிட நலத்துறையில் இருக்கக்கூடிய ஆசிரியர் சம ஆசிரியர்களுக்கு வந்து பணி நியமனம் கொடுத்துட்டாங்க. மாநகராட்சி பள்ளியில் எழுதினவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் கலந்தாய்வு நடத்திட்டாங்க. எம்பிசி வெல்பரில் இருக்கிறவங்க அவங்களுக்கு இரண்டாவது முறை சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்பட்டார்கள். எப்போவுமே வந்து பள்ளிக்கல்வித்துறைக்கு முதல் பணி நியமனம் மேற்கொள்வார்கள். அதன் பின்பு தான் ஆதி திராவிட நலத்துறை, எம்பிசி வெல்பர், சென்னை மாநகராட்சி பள்ளிகளுக்கு வந்து பணி நியமனம் மேற்கொள்வார்கள். இன்று வந்து இது வந்து தலைகீழாக மாறி பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து இரண்டாம் பட்சமாக மூன்றாம் பட்சமாக இன்னும் வந்து பதினோரு ஆண்டுகள் கடின நிலையும் இன்னும் இந்த அரசு வந்து பணி நியமனம் மேற்கொள்ளாமல் இருக்கிறது. அப்போ இந்த அரசு வந்து உடனடியாக இதுக்கு வந்து தீர்வு காணணும். ஏன்னா நாங்கள் வந்து முப்பத்தெட்டு மாவட்டத்திலும் இன்றைக்கி ஒரே நேரத்தில் அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைவருமே சேர்ந்து வந்து மனு கொடுத்துருக்குறோம். இதை வந்து அரசுனுடைய இது கொண்டு போய் நீங்கள் பத்திரிகையாளர் தான் சேர்த்தணும். அதேமாரி பத்திரிகையாளருக்கு ஒரே ஒரு கோரிக்கை என்னென்னா, முதலமைச்சர் எங்கு சென்றாலும் இந்த மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேருக்கு நீங்கள் எப்போது பணி நியமனம் போடுவீர்கள் என்று பத்திரிகையாளர் நீங்களும் கேள்வி வைங்க.
இப்ப வந்து உங்களுக்கு எல்லாம் வயசு ஆயிட்டு இருக்குது. இப்ப இந்த இந்த நிலைமை நீடிச்சுன்னா உங்களுடைய பணி என்ன மாதிரி பாதிக்கும்?
ஆமாம், நாற்பத்தி ஆ அதேமாரி இவங்க வந்து தேர்வு அறிவித்தது கிட்டத்தட்ட பத்தாண்டுகள் பதினோரு ஆண்டுகளை கழித்து அறிவித்தாங்க. இப்போ நான் வந்து தேர்வு எழுதும்போது எனக்கு இருபத்தி ஆறு வயசு. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வயசு எனக்கு ஆயிடுச்சு. அதேமாரி என்னை விட நாற்பத்தஞ்சு வயசு, ஐம்பது வயசு, ஐம்பத்தாறு வயசில் ஒருத்தர் வந்து இப்போ செலெக்ஷன் ஆகியிருக்காரு. அப்போ அவருக்கு இப்போ ஆறு மாதம் இப்போ போயிடுச்சு, சர்வீஸ் போயிடுச்சு. ஒன்று மூன்று ஆண்டுகள் அவர் போனால் ரிட்டையர்மெண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். இவங்க தொடர்ச்சியாக இப்படி எழுதிட்டு போனாங்கன்னா அவர் வந்து பணிக்கே போகாமல் ரிட்டையர்மெண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து அரசு வந்து உடனடியாக இதுக்கு விரைந்து நடவடிக்கை எடுத்து இந்த பிடிபிஆர்டி பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்துக்கு உடனடியாக வந்து முதல்வர் வந்து தலையிட்டு, தனிப்பட்ட முறையில் முதல்வர் இதுக்கு தலையிட்டு உடனடியாக எங்களுக்கு பணி நியமனம் வழங்கணும். இதுதான் சார் எங்களுடைய கோரிக்கை. அதனால தான் முப்பத்தெட்டு மாவட்டத்தில் நாங்கள் வந்து கோரிக்கை மனு வந்து அளிச்சிருக்கிறோம்.
உங்களுடைய பேர் சொல்லுங்க ஐயா.
என் பேர் நாகூர் மீரா, சேலம் மாவட்டம் சார்.